இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Tvk டிஎம்கே இது ரெண்டுக்குமான அந்த பிரச்சனைகள் அப்படின்றது பயங்கர ஒரு சம்பவமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம thalapatyvijay அவர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ உடாபுடியாக வந்திருக்காரு. பயங்கரமான ஒரு கான்ஃபிடென்ட்டோட வந்திருக்காரு. கரூரில் அந்த துயரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ அந்த சம்பவத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம thalapatyvijay அவர்கள் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இனி எவனுமே ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வெறித்தனமாக வந்திருக்காரு. Tvk பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்க போது தான் உண்மையான விஷயம். ஸோ இப்போ வந்து அதுக்கான நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம Tvk பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பக்க பலமாக இருக்காரு, மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பயங்கரமான ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு சினிமா திரை பிரபலங்கள் யாரும் வந்து Tvk support பண்ணாதீங்க. ஸோ Tvk வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா Tvk support பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா வந்து நானும் இப்போ முதல்வராக இருக்கேன். இதுக்கு முன் இதுக்கப்புறமா அரசியலுக்கு வருவாரா இல்லையானே தெரியாத ஒரு மனுஷனுக்கு வந்து நீங்கள் எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? ஸோ இந்த சப்போர்ட் இருக்கிறனால தான் வந்து இந்த மக்கள் சாகுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து ஜாடை யார் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் தான் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாம் இப்போ ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ நம்ம சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா அன்னைக்கே வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை போட்டார். ஸோ அப்பாவி மக்கள் வந்து இறந்துருக்காங்க. ஸோ அதுக்கு நான் பயங்கரமாக என்னோட இரங்கலை வந்து தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சாருக்கு வந்து கால் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ கால் பண்ணி பேசி நம்ம விஜய் சாருக்கு பயங்கர ஆறுதல் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போ வந்து ஸ்டாலின் ஷேர் பண்ணியிருக்க இந்த ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டாருக்கும் நம்ம Tvkக்கும் வந்து கனெக்ஷனே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவர் நினைக்கிறார் போல. அதனால தான் இந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. தயவு செஞ்சு Tvkக்காக இருக்கட்டும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் சப்போர்ட் பண்ண வேணாம், எனக்கு கூட நீங்கள் சப்போர்ட் பண்ண வேணாம், நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நிறைய பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.